ஸ்கெட்ச் போட்டு காய் நகர்த்துற உதயநிதி. இன்பன் உதயநிதிக்கு புது பொறுப்பு. தமிழகத்துல அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்ச நிலையில ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தோட புதிய தலைமை நிர்வாக அதிகாரியா இன்பன் உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டிருக்காரு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசியல் களம் புதுசு அப்படிங்கறதால தன்னை முழு நேர அரசியல்வாதியா காட்டிக்கிட்டு வராரு. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தின் மூலமா உதயநிதி ஸ்டாலின் தயாரிச்ச ஃபர்ஸ்ட் படம் குருவி. இந்த படத்துக்கு பின்னாடி ஆதவன், மன்மத அம்பு, ஏழாம் அறிவு, நீர்ப்பறவை, ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படின்னு பல படங்களை தயாரிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தோட புதிய தயாரிப்பாளரா இன்பன் உதயநிதி அறிவிக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்பநிதி அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில இப்போ அவரோட பேரு இன்பன் உதயநிதி. இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தோட தயாரிப்பாளரா பொறுப்பேற்றிருக்காரு. இவ்வளவு ஏன் தனுஷோட இட்லி கடை படத்தை வெளியிடவும் முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. தனுஷோட இட்லி கடை வரக்கூடிய அக்டோபர் ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில அதை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனமே வெளியிட இருக்கு.